அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்களில் ஒருவன் ஆட்டோ ஓட்டுநர். நண்பர்களே, ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமாகி கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து ஓட்டுநர்களும் நன்கு அறிவீர்கள். இதற்கெல்லாம் யார் காரணம் என்று பார்த்தா வேறு யாரும் கிடையாது, நம்ம தான். நம்ம தான்னா எப்படி சொல்கிறேன்னா, நம்மளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு நம்ம தான் போராட முன் வரணும். நமக்காண்டி யாரும் போராடி எந்த ஒரு இதையும் வாங்கி தர மாட்டாங்க. அப்படி வரவங்க அனைவருமே தங்களுடைய சுயலாபத்திற்காக நம்மளை பயன்படுத்திக்கிறவாங்களே தவிர நமக்கான தீர்வு எதுவுமே கிடைக்காது, வாங்கி தரவும் மாட்டாங்க. அனைத்து ஓட்டுநர்களும் ஓட்டுநர் என்ற உணர்வோடு, அது நீங்கள் எந்த சங்கத்தில் வேணாலும் இருங்க, எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, எந்த ஜாதியாக வேணாலும் இருங்க, எந்த மதமாக வேணாலும் இருங்க, எதாக வேணாலும் இருங்க, எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் ஓட்டுநர் இந்த காக்கி சட்டை போட்டு ஓட்டுநர் என்ற உணர்வு என்னைக்கு அனைத்து ஓட்டுநர்களுக்கு உள்ளும் வருகிறதோ அன்னைக்கு தான் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் மேம்படும். அதுவரை நம்ம எவன் பின்னாடியாவது ஒருத்தன் பின்னாடி போய் நமக்கு அந்த இதை வாங்கி தருவான், இந்த தொழிற்சங்கம் நமக்கு அதை வாங்கி தரும், இந்த அரசியல் கட்சி நமக்கு அதை வாங்கி தரும் அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி போய் நம்ம நிற்கிற வரைக்கும் நம்மளை ஓட்டுக்காகவும் மற்ற விஷயத்துக்காகவும் பயன்படுத்தி கொள்வார்களே தவிர நமக்கான தீர்வை அவர்கள் வாங்கி தர மாட்டார்கள். நண்பர்கள், சற்று சிந்தித்து செயல்படுங்கள்.